வணக்கம். இது tamilwinனின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் யாதவன் லக்ஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள். நாளை கூடும் நாடாளுமன்றம், வெள்ளி வரை அமர்வுகள். சஜித்தை அரசியல் ரீதியாக பலவீனப்படுத்த திட்டம், முஜிபுர் குற்றச்சாட்டு. அடுத்த 4 வருடங்களுக்கு தேர்தல் இல்லை, வெளியான அறிவிப்பு. சிறுவர்கள் தொலைபேசி பயன்படுத்தக்கூடாது, அமைச்சர் அறிவுறுத்தல். நாட்டின் சில பகுதிகளில் இன்று அவ்வப்போது மழை. ஐநாவை பலவீனப்படுத்தும் அரசின் முயற்சிக்கு துணை போகும் தமிழரசு கட்சி, கஜேந்திரகுமார் பகிரங்கம். கட்டுநாயக்கவில் கைதான வவுனியா நபர் பின்னணியில் இருந்த காரணம். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் ரத்து, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். நாடாளுமன்றம் நாளை செவ்வாய்க்கிழமை முதல் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை கூடவுள்ளது. நாடாளுமன்றம் கூடும் ஒவ்வொரு நாளும் காலை 9:30 மணி முதல் 10 மணி வரை நிலையற்கட்டளை 22 குறிப்பிடப்பட்டுள்ள 1 முதல் 6 வரையான நாடாளுமன்ற அலுவல்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. வாய்மூல விடைக்கான கேள்விகளுக்காக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் 11 மணி முதல் 11:30 மணி வரை நிலையற்கட்டளை 27 கீழான கேள்விகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் நாளைய தினம் முற்பகல் 11:30 மணி முதல் மாலை 5 மணி வரை வேலையாட்களின் வரவு செலவு திட்ட நிவாரணப்படி சட்டமூலம், வேலையாட்களின் வரவு செலவு திட்ட நிவாரணப்படி சட்டமூலம் மற்றும் சேவையாளர்களின் தேசிய குறைந்தபட்ச வேதனம் சட்டமூலம் ஆகியவை மீதான இரண்டாவது மதிப்பீட்டு விவாதத்தை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேசிய குறைந்தபட்ச வேதனம் சட்டமூலம் மற்றும் வேலையாட்களின் வரவு செலவு திட்ட நிவாரணப்படி சட்டமூலங்கள் 2 ஆகியவற்றுக்கு எதிராக உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு அமைய 3 சட்டமூலங்களும் விசேட பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக செயலாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். இதன் பின்னர் மாலை 5 மணி முதல் 6 மணி வரை எதிர்க்கட்சியால் கொண்டுவரப்படும் ஒத்திவைப்பு பிரேரணை மீதான விவாதம் இடம்பெறவுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை மாற்றுவதற்கான உள் நடவடிக்கை குறித்த வதந்திகளை நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் நிராகரித்துள்ளார். அதே நேரத்தில் கட்சியையும் அதன் தலைவரையும் அரசியல் ரீதியாக பலவீனப்படுத்த திட்டமிட்ட சதித்திட்டம் இருப்பதாக அவர் எச்சரித்துள்ளார். சஜித் பிரேமதாசவை எதிர்க்கட்சித் தலைவர் பதவியிலிருந்து நீக்குவது குறித்து கட்சிக்குள் எந்த விவாதமும் இல்லை என்றும் ரஹ்மான் ஊடக சந்திப்பில் ஒன்றில் கூறியுள்ளார். இருப்பினும் கட்சியையும் அதன் தலைவரையும் அரசியல் ரீதியாக அழிக்க சில கூறுகள் செயல்படுகின்றன என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கூறுகள் அரசாங்கத்தின் மறைமுக ஆதரவுடன் செயல்படுவதாக தெரிவிக்கின்றது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கிடையில் புதிய கூட்டணிகள் குறித்தும் ரஹ்மான் கருத்து தெரிவித்தார். தயாஸ்ரீ ஜெயசேகர போன்ற அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதிகளை கொண்டு வருவது ஒரு சிறந்த நடவடிக்கையாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தயாஸ்ரீ ஒரு திறமையான மற்றும் அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி. அவரை போன்றவர்களை கட்சிக்குள் வருவது கட்சியை பலப்படுத்தும் என்றும் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 3 அல்லது 4 ஆண்டுகளுக்குள் நாட்டில் எந்தவிதமான தேர்தலும் நடத்தப்பட மாட்டாது என்று தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்கால தேர்தல்களில் வாக்காளர்களுக்கான வாக்களிப்பு கட்டாயமாக்கப்படும் என்றும் வாக்களிக்க தவறுபவர்களுக்கு அபராதம் விதிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். 2026 தொடக்கம் 2029 காலப்பகுதிக்கான தேசிய தேர்தல் ஆணையகத்தின் மூலோபாய வேலை திட்டங்களை உருவாக்கும் நோக்கில் குருநாகல் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். ஒவ்வொரு தேர்தலுக்கும் செலவாகும் பெரும் நிதியை கருத்தில் கொண்டு தேர்தல்களில் அதிகபட்ச பலனை பெறும் நோக்குடன் சில முக்கிய மாற்றங்களை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்காலத்தில் தேர்தல்களுக்கு மனு தாக்கல் செய்யும் போது செலுத்த வேண்டிய கட்டுப்பணத் தொகையை உயர்த்தும் வாய்ப்பிருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் சுயாதீன ஜனநாயக வாக்களிப்பு சக்தியை பாதுகாப்பதே எங்கள் திணைக்களத்தின் கனவாகும் என்றும் தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள 6 வயதிற்குட்பட்ட சிறுவர் மற்றும் சிறுமியர் கையடக்க தொலைபேசிகளை கையாள்வதற்கு பெற்றோர் அனுமதிக்கக்கூடாது என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் கையடக்க தொலைபேசி பயன்பாடு இளம் பராயத்தினர் மீது ஏற்படுத்தும் எதிர்மறையான தாக்கத்தை அவர் இதன்போது எடுத்துரைத்தார். மேலும் ஆரம்ப வயதுகளில் திரை செயற்பாட்டை விட கற்றல், சமூக தொடர்பு மற்றும் விளையாட்டில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் கோரியுள்ளார். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் 75 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் என்றும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேல் சப்ரகமுவ, தென், வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மணிக்கு சுமார் 50 கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மணிக்கு சுமார் 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலத்த காற்றினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. ஐநாவை பலவீனப்படுத்தும் செயற்பாட்டிலும் பொறுப்புக்கூறல் செயற்பாட்டை முடக்கவும் இந்த அரசாங்கம் புதிய யுக்திகளை கையாளுகின்ற நிலையில் தமிழரசு கட்சியும் அதற்கு தெரிந்தோ தெரியாமலோ துணை போகின்றது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜெனீவா கூட்டத்திற்கு முன்னர் பாதிக்கப்பட்ட தரப்பினரின் கோரிக்கைகளை முன்வைப்பதனூடாக கடுமையான சர்வதேச அழுத்தத்தை கொடுக்கும் செயல் வடிவத்தை ஏற்படுத்துவதே எமது நோக்கம் என அவர் சுட்டிக்காட்டினார். தமிழின படுகொலைக்கு பொறுப்பு கூற வைப்பது தொடர்பாக ஒரு நிலைப்பாட்டுக்கு தமிழ் அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட தரப்பினருக்கு கலந்துரையாடலுக்கு அழைப்பு விடுத்தோம். நாம் அழைப்பு விடுத்தவர்களில் தமிழரசு கட்சியினர் சமூகம் அளிக்கவில்லை. ஏனைய கட்சியிலிருந்து அவற்றின் பிரதிநிதிகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், சிவில் சமூகத்தினர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இனப்படுகொலைக்கு பொறுப்பு கூற வைத்தல் என்பது ஜெனீவாவுடன் முடக்கப்பட்டுவிடக்கூடாது. பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்ந்து ஏமாற்றப்பட்டு வருகின்றார்கள். அதனை அவ்வாறே விட்டுவிட முடியாது. சாட்சியங்களை இழந்து வருகின்றோம். இந்த நிலைமை தொடருமாயின் பொறுப்புக்கூறல் முற்றுமுழுதாக இல்லாமல் போகும் அபாயம் உண்டு. அதேவேளை ஐநாவை பலவீனப்படுத்தும் செயற்பாட்டிலும் பொறுப்புக்கூறல் செயற்பாட்டை முடக்கவும் இந்த அரசாங்கம் புதிய யுக்திகளை கையாளுகின்றது. அதற்கு தெரிந்தோ தெரியாமலோ தமிழரசு கட்சி துணை போகின்றது. அதற்கு செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் தமிழரசு கட்சி அனுப்பிய கடிதத்தை கூறலாம். இது தொடர்பில் ஐநா மனித உரிமை ஆணைக்குழு மற்றும் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகம் என்பவற்றில் முறைப்பாடுகளை கையளிக்க உள்ளோம். அதன் மூலம் தமிழ் மக்களின் உண்மையான கோரிக்கை இவைதான் என கூறுவது மாத்திரமன்றி அதற்கு செயல் வடிவத்தை கொடுக்க விழிப்புணர்வு நடவடிக்கைகளை முன்னெடுப்பதுடன் மக்களை அணிதிரட்டல் செயற்பாடுகளையும் செய்யவுள்ளோம். புதிதாக நாம் எழுதவுள்ள கடிதம் வெளிவந்த பின்னர் அக்கடிதத்தின் உள்ளடக்கத்தை பார்த்த பின் இதுவரையில் எம்முடன் இணையாதவர்கள் இணைந்து கொள்ள முடியும் என தெரிவித்துள்ளார்.
சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட 10,000 வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலைய வருகை முனையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த கைது நடவடிக்கை இன்று காலை இடம்பெற்றுள்ளது. காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தின் விமான நிலைய பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் வவுனியா பகுதியைச் சேர்ந்த 22 வயதுடையவர் ஆவார். சம்பவம் தொடர்பில் விமான நிலைய காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அந்த வகையில் ஜெனீவா மனித உரிமைகள் ஆணைக்குழு மற்றும் நாடாளுமன்றங்களுக்கு இடையேயான ஒன்றியத்தில் புகார் அளிக்க ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சங்கம் முடிவு செய்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சங்கத்தின் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமசிறி மானகே வெளியிட்ட அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்ய அமைச்சரவை ஏற்கனவே முடிவு செய்துள்ளமை மிகவும் நியாயமற்ற முடிவு என்று மானகே குறிப்பிட்டுள்ளார். தங்கள் மருந்துகளை பெற ஓய்வூதியத்திற்காக காத்திருக்கும் பல வயதான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த முடிவால் பெரும் சிக்கலை எதிர்நோக்குவார்கள் என்றும் கூறினார். இதேவேளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஜனாதிபதிக்கு ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்குரிய சட்டம் மூலம் வெகு விரைவில் நிறைவேற்றப்படும் என்று கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தமை சுட்டிக்காட்டத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாளை கூடும் நாடாளுமன்றம், வெள்ளி வரை அமர்வுகள். சஜித்தை அரசியல் ரீதியாக பலவீனப்படுத்த திட்டம், முஜிபுர் குற்றச்சாட்டு. அடுத்த 4 வருடங்களுக்கு தேர்தல் இல்லை, வெளியான அறிவிப்பு.
சிறுவர்கள் தொலைபேசி பயன்படுத்தக்கூடாது, அமைச்சர் அறிவுறுத்தல். நாட்டின் சில பகுதிகளில் இன்று அவ்வப்போது மழை. ஐநாவை பலவீனப்படுத்தும் அரசின் முயற்சிக்கு துணை போகும் தமிழரசு கட்சி, கஜேந்திரகுமார் பகிரங்கம். கட்டுநாயக்கவில் கைதான வவுனியா நபர் பின்னணியில் இருந்த காரணம். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் ரத்து, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இத்துடன் தமிழ்வினின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.